ஆனால் உங்களுக்கு நிரந்தரமாக மெய்நிகர் உலகில் இடம் கிடைக்காது. உங்கள் உடலின் தரத்தைப் பொறுத்து குறைந்த பட்சம் 10 வருடங்கள் முதல் 100 வருடங்கள் வரை மெய்நிகர் உலகில் உங்களை வாழ அனுமதிப்பார்கள். அதன் பிறகு உங்கள் உள்ளம் மெய்நிகர் உலகிலிருந்து நீக்கப்பட்டு கணிப்பொறி தகடாக மாற்றப்படும். அந்த கணிப்பொறி தகடுகளில் உள்ள நீங்கள் தேவைக்கு ஏற்ப இராணுவ இயந்திரங்களில் கட்டுப்படுத்தும் அமைப்பாக பயன்படுத்தப்படுவீர்கள். அதாவது இது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. அவர்கள் கட்டளையை நீங்கள் மீறிச் செயல்பட்டால் உங்கள் உள்ளம் அழிக்கப்படும். உங்கள் உள்ளம் என்னும் நினைவுகள் நீக்கப்பட்ட உங்கள் உடல் உறை தூக்க நிலைக்குக் கொண்டு செல்லப்படும். பிறகு அந்த உடல்கள் உயர்குடிகளுக்கும் செல்வந்தர்களுக்கும் விற்பனை செய்யப்படும். அதாவது உங்கள் உடலை விலைக்கு வாங்கும் உயர்குடிகள் மற்றும் செல்வந்தர்கள் நோய்வாய்ப்பட்ட அல்லது வயோதிகம் அடைந்த தங்கள் உடலிலிருந்து தங்கள் உள்ளத்தை பிரித்தெடுத்து உங்களின் இளமையான ஆரோக்கியமாக உடலில் புகுத்திக் கொண்டு இரண்டாம் வாழ்க்கையை வாழத் தொடங்குவார்கள்.